Hello friends, welcome to Drona Academy. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ தம்ப்நெயில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், பல குட்டிச்சுவர்களை வாழ்வில் உயர்த்திய குட்டி சுவர். ஓகேவா? ஸோ குட்டிச்சுவரே தப்பாக நினைக்காதீங்க, நான் எதுவும் தவறான விஷயத்த சொல்ல வரல. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பதிவு வந்து படிப்பு சம்மந்தமான விஷயம் கிடையாது, ஒரு நோட்ஸோ அப்படி கிடையாது. இது படிக்கிற உங்களுக்கு ரிலேட்டடான ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ பதிவு. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் படிக்கக்கூடிய வேகம் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும், உங்களுடைய ஆர்வம் கண்டிப்பாக கூடும். சரியா? ஓகே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்ரவுண்டில் ஒரு ஃபோட்டோ வந்து கொடுத்துருக்கேன், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். இது ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவரில் எழுதக்கூடிய ஒரு வாசகம், அவ்வளோதான். சரியா? பொதுவாக பொதுவான பார்வையில் பார்க்குறவங்களுக்கு ஓகேவா? பட் ஆனால் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுடைய ஒரு கனவு சுவர், இப்போ இந்த மெட்ராஸ் படத்தில் ஒரு சுவர் இருக்கும் பார்த்தியா, சுவர் தான் நமக்கு அடையாளம் அப்படின்ற மாதிரி வந்து அன்பரசு ஒரு டைலாக் சொல்லுவார். அதே மாதிரி வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுடைய மிக முக்கியமான ஒரு சுவர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஒரு சுவரை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். முக்கியமாக இல்லையா சார், குட்டிச்சுவரை உருவாக்கியன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க ஒரு நூறு சதவீதத்துக்கலாமே, அதாவது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களில் நூறு சதவீதத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் பேர் தான் பாராட்டுக்களை மட்டுமே பெற்று படித்தவர்கள். கண்டிப்பாக உன்னால் முடியும், நீ ஜெயிச்சிருவ, ஓகேவா, உன்னால் முடியல யாரால் முடியும், நீலாம் வந்து சீக்கிரம் பாஸ் பண்ணிவிடுவ, உன்னால் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து ஒரு டென் பர்சன்ட் வச்சுக்கலாமே, டென் பர்சன்ட் பாஸ் ஆனவங்களே டென் பர்சன்ட் நான் சொல்கிறேன். ஓகேவா? மீதி மீதி வந்து பாஸ் ஆன எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஏதோ ஒரு வகையில் ஓகே யாராவது ஒருத்தர்கிட்ட அசிங்கமோ அவமானமோ இல்லை திட்டுகளோ வாங்கி தான் இந்த வேலையை வாங்கியிருப்பாங்க. அதில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி நம்பி குட்டிச்சோராக போயிடாதடா அப்படின்ற வாசகத்தை வந்து கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. சரியா? இப்போ நம்ம சொல்ல வாழ்க்கையில் வந்து ஒரு முறையாவது ஒரு சில வாசகத்தெல்லாம் நம்ம கேட்டிருப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு வாசகம் வேணால் அந்த குட்டிச்சுவர். குட்டிச்சுவர்னா அது எதுக்குமே உதவாதுன்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த அரசு பணியாளர் தேர்வாணையத்து ஒரு குட்டி சுவர் தான். ஓகேவா? ஆனால் அந்த குட்டி சுவருக்கு முன்னாடி எத்தனையோ ஓகே எத்தனையோ வந்து எத்தனையோ பேர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் குட்டிச்சுவர்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட பேர் எடுத்து இங்கே வந்து நின்று அரசு ஊழியராக மாறி தன்னுடைய அடையாளத்தை மாற்றிட்டு போயிருக்காங்க. சரியா? ஸோ அப்போ நம்மளுடைய அடையாளத்தையே மாற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு சுவர் தான் இந்த சுவரை வந்து நம்ம சொல்லலாம். இது எல்லாருக்குமே ஒரு டச்சபிளாக இருக்கும். ஓகே, பொதுவாக வந்து இது மற்றவங்களுக்கு தெரியாது, பார்க்குற மற்றவங்களாம் இது வந்து ஒரு இது வந்து ஒரு சுவர். இப்போ கூட பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நாளைக்கே வேலைக்கு போயிட்டு சரி அடுத்த வரக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் வேலை வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த வழியாக போகிறவங்களாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்த்துட்டு போவாங்க. என்னடா இது ஒரு சுவர், இது மாதிரி ஒன்று ஃபோட்டோ. டிஎன்பிஎஸ்சினா என்னன்னே தெரியாதவங்க புதுசாக அந்த வழியில் போகிறவங்க பார்க்குற என்ன நினைப்பாங்க, என்னடா இது சோறு சோத்துக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஃபீல் வரும். ஏன்னா இந்த ஒரு சுவருடைய ஃபீலிங்கை யாரால் உணர முடியும் அப்படின்னா அந்த அரசு பணியை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின வாங்கினாலும் உணர முடியும். அதே மாதிரி கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் இந்த சுவருடைய வேல்யூ கண்டிப்பாக தெரியும். ஓகேவா? ஸோ சாதாரணமாக நம்ம வந்து போயிட்டு இந்த சுவரை நின்றுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரோடு போயிட்டு நின்று அந்த ஃபோட்டோ எடுக்கிற கெத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே வேறு. ஓகேவா? ஸோ இப்போ கடந்த ஒரு ஐந்து ஆறு நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி ஓரியண்ட்டாக இருக்கக்கூடிய எல்லா சமூக வலைதளங்களையும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பிக்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடெண்ட் யாராவது ஒரு நபர் இருப்பாங்க, அவங்க கையில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கும், அவங்க முகத்தில் ஒரு சின்னதாக ஒரு சிரிப்பு இருக்கும். ஓகேவா? அதை முகத்தில் ஒரு தெளிவு இருக்கும். ஓகேவா? எதிர்காலத்தில் அந்த பயம் இருக்காது. அந்த ஒரு தெளிவோடு அவங்க ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை எஃபிலையோ அல்லது இன்ஸ்டாகிராம்லேயோ அல்லது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் படிக்க ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக வந்து பார்த்துருப்பீங்க. அதை கண்டிப்பாக அடுத்து படிச்சுட்டு இருக்க உங்களுக்கும் ஒரு உத்வேகமாக இருந்திருக்கும், நம்மளும் வந்து இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இந்த இடத்துக்கு போகிறது சாதாரண விஷயம் தான். இப்போ சென்னைக்கு நம்ம டிக்கெட் எடுத்தால் இந்த இடத்துக்கு போயிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த அப்பாயின்மெண்ட்டோ அப்பாயின்மெண்ட் ஆர்டரோடு நம்ம இந்த இடத்துல நின்று அந்த முகத்தில் ஒரு பொலிவோட, நெஞ்சில் ஒரு துணிவோட, ஓகேவா, நம்மளோட எண்ணத்தில் ஒரு தெளிவோட, ஓகே, கையில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட அந்த எடுக்கக்கூடிய ஃபோட்டோ அது வந்து ஒரு ஆயிரம் ஃபோட்டோவுக்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். ஓகேவா? இப்போ கூட பார்த்தோன்னா இந்த ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சார், இது சம நம்ம அதுன்னு ஒரு ஒரு சோறு, இதை பற்றி ஏன் சார் இவ்வளோ தூரம் பேசிக்கிறீங்க அப்படின்னு தோணும். ஆனால் இதுதான் தன்னுடைய லைஃப், இதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியமாக இருக்கும். ஒரு லட்சிய சுவர் அப்படின்னே வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா இந்த குட்டி சுவரை வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ அப்போது என்ன அப்படின்னா அந்தளவுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடியதுன்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சுவர். ஓகேவா? இது இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். ஓகேவா? இதை வந்து மனசில் வச்சுட்டு படிங்க. இந்த சுவருக்கு இப்போ நீங்கள் வந்து அதாவது மற்றவங்க பேச்சை கேட்காம, அதாவது எவ்வளோ காரணங்கள்னு சொல்லி உங்கள் வீட்டில் வந்து உங்களை குட்டிச்சுவர்னு சொல்லலாம். அது எல்லாமே நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட இந்த குட்டி சுவருக்கு முன்னாடி போயிட்டு எடுக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ வரைக்கும் தான். ஒன்ஸ் நீங்கள் எடுத்து எடுத்துகிட்டு இதை காட்டினீங்க அப்படின்னா உங்களை யாரெல்லாம் குட்டி சுவர்னு சொன்னாங்களோ அவங்களாம் மிகப்பெரிய காம்பவுண்ட் சுவர்லேயே ஏறி குதிச்சு போயிடுவாங்க உங்களை பார்த்தா. அது உங்களை குட்டி சுவர்னு சொன்னவங்க எல்லாமே மிகப்பெரிய காம்பவுண்ட் சுவராக இருந்தாலும் சரி என்ன பண்ணுவாங்க, எகிரி குதிச்சு ஐயோ ஐயோ வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. ஸோ அப்போது நமக்குண்டான மரியாதை அங்கீகாரத்தை தரக்கூடியதில் இதுக்குடைய பங்கு அளப்பரியது. ஓகேவா? ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் எழுதி கிளியர் பண்ணி இந்த சுவருக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுக்க போகிறீங்கன்றத பார்த்துக்கலாம். ஏன்னா இது நிறைய பேருடைய கனவு சுவராக இருக்கும்.
ஓகேவா? ஸோ வாழ்வுக்கு ஒரு விடிவு காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடிவெள்ளி சுவராக கூட இருக்கும். இவன் வந்து நிறைய அடைமொழிகள் வந்து நம்ம சொல்லிட்டே டிஆர் வந்து இந்த புலி, இது பாயும் புலி, இது அசரா புலி, இது வரி புலி, இது வங்க புலி, ஓகேவா, இது சிங்கப்புலி அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம சுவர் என்னென்னோ சுவர் சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். ஓகேவா அவர்களுக்கு. ஆனால் இது வந்து ஒரு அடையாளம். ஓகே, அந்த அடையாளத்தை அடைய நினைக்கிற எல்லாருக்குமே இந்த சுவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான சுவர் தான். ஓகேவா? நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேஜில் போயிட்டு அது அந்த அந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுத்தவங்களுக்கு அந்த ஃபீல் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். யாராவது நம்ம பாஸ் பண்ணவங்க பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சுன்றதை அந்த ஃபீல் பண்ணுங்கள். ஏதோ நம்ம ஏதோ பெரிய இது லெவலில் சாதிச்சிட்டா மாதிரி ஒரு ஃபீல், சாதிச்சோமோ இல்லையோ. ஓகேவா? சில பேர் யோசிக்கலாம், சின்ன சார் ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு போய் இவ்வளோ விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அது வெளியிருந்து பார்க்குறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்ன்றது ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கும். ஓகேவா? இப்போ பசி இல்லாதவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி கூட சாதாரண சாப்பாடு மாதிரி தான் தோணும். ஆனால் ஒருத்தன் கொலை பசியில் இருக்கவனுக்கு அவனுக்கு பழுது கூட சாதாரண ச சாதாரண வந்து இந்த நேற்று வச்சு சாதத்துடைய பழுது கூட பார்த்திங்கன்னா ஒரு அமிர்தம் மாதிரி தோணும். ஸோ அதே மாதிரி தான் குரூப் ஃபோர் பல பேருடைய அது அட்சய பாத்திரம், இந்த மணிமேகலை கையில் கிடைக்கிற அட்சய பாத்திரம் சார், எனக்கு மட்டும் ஒரு அரசு வேலை வரட்டும் சார், அந்த ஏரியாவே ஒரு களை கட்டும் சார் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சிலர் யோசிப்பீங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆன ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தேர்வு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு பணியாளர் தேர்வு நடத்தக்கூடிய அந்த தேர்வுகள் தான். ஓகேவா? ஸோ அப்போ தேர்வுக்கு தான் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்பப்போ இதெல்லாம் திங்க் பண்ணி பாருங்கள். படிக்கும்போது எப்போ பாரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒழுங்காக படிக்கணும் அது மாதிரிலாம் யோசிக்கிறத விட நம்ம கவுன்சிலிங் போகிற அன்றைக்கி என்ன ட்ரெஸ்ஸு போட்டுன்னு போகலாம், நம்ம எப்படி படிக்கலாம், நம்ம வந்து யாரெல்லாம் கவுன்சிலிங் கூட்டின்னு போகலாம், நம்ம ஒன்ஸ் வேலை வாங்கிட்டால் யாருக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபோன் பண்ணி சொல்லலாம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு டே வந்து எப்படி வந்து போகலாம் வேலைக்கு, ஓகேவா, நம்ம எந்தெந்த ஆஃபீஸ்க்கு போனால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரிலாம் அப்பப்போ ஃப்ரீயாக இருக்க டைம் வந்து திங்க் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை கண்டிப்பாக தூண்டும். ஓகேவா? ஏன்னா எப்போ பாரு வந்து polity, economics, geography, Tamil, maths அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை ஒரு வெறுமையாக போயிடும். அப்பப்போ நம்ம வேலை வாங்கிட்டு என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு மாத சம்பளத்தை யாருக்கு கொடுக்க போகிறோம், ஃபஸ்ட்டு மாத சம்பளத்தை எப்படிலாம் செலவு பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு மாத சம்பளம் நமக்கு எப்படி வரும், எவ்வளோ வரும், இதெல்லாம் திங்க் பண்ணிங்கன்னா நம்ம படிக்கும்போது ஒரு ஜாலியாக இருக்கும். ஒரு இன் அதாவது ஒரு இன்வால்மெண்ட்டோடு படிப்போம். ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறதுக்கும் இன்வால்மெண்ட்டோடு செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ அந்த இன்வால்மெண்ட்டோடு செய்கிற எல்லா விஷயமே கண்டிப்பாக சக்ஸஸாக தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போலாம் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் அதனுடைய அவங்களுடைய வால்பேப்பரில் அதுமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டிபி டிஸ்பிளே சொல்லுவாங்களா, அது எல்லாத்துலேயுமே வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸை வந்து வச்சுருப்பீங்க. அது உண்மையான விஷயந்தான். அது எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து அந்த இன்ஸ்பிரேஷனோட படிங்க.
நாளை நீங்களும் ஓகே, இன்று நண்பர் நண்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்டிங் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் நாளைக்கு என்ன பண்ணலாம், போஸ்டிங் எடுத்து இந்த இடத்துல போய் நின்று அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட அந்த ஃபோட்டோ வந்து போடலாம். அதுக்குண்டான காலங்கள் இன்னும் ரொம்ப குறைவான தூரத்தில் தான் இருக்குது. ஓகேவா? ஆனால் அந்த இடத்த நீங்கள் அடையணும் அப்படின்னா படிக்கணும். இவ்வளோ விஷயம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் படித்தா மட்டும்தான். நீங்கள் உட்காந்து தெளிவான மனநிலையோடு படிச்சிங்க அப்படின்னா இந்த இலக்கை உங்களால் ஈஸியாக அடைய முடியும். ஓகேவா? ஸோ நான் குட்டிச்சோறுன்னு சொன்னது வந்து இந்த வார்த்தைக்காக சொன்னதுப்பா, வேறு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சார் எங்கள் வீட்டில் அப்படிலாம் திட்ட மாட்டாங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் வந்து பொதுவாக சொல்கிறேன். ஓகே, இது என்னை வச்சு சொல்கிறேன்னு வச்சுங்களேன். என்னை வந்து வீட்டில் குட்டிச்சோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த குட்டி சுவருக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுந்தால் என்னை குட்டிச்சோறு சொன்னாங்க. ஓகேவா? சரிப்பா. ஓகே, ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்களுடைய படிக்கக்கூடிய வேகத்தை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். மீண்டும் ஒரு அடுத்த முக்கியமான தகவலை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃப் துரோணா அகாடமி. Thank you.